வணக்கம். இந்த வீடியோல திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய அவதாரம் நடந்ததுக்கு பின்னால யாரு முக்கியமான காரணமா இருந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். வெங்கடாஜலபதியுடைய அவதாரத்தை பத்தி தெரிஞ்ச எல்லாருமே பிருகு முனிவர் தான் இதுக்கு காரணமா இருந்தாரு அப்படின்னு ரொம்ப சுலபமா சொல்லிடுவாங்க. ஏன்னா பிருகு முனிவர் ஒரு சமயத்துல பாற்கடல்ல மகாவிஷ்ணு பள்ளி கொண்டிருக்கும் போது அவரோட மார்பு மேல எத்தி உதைச்சு அதனால கோபப்பட்டு மகாலட்சுமி பூமிக்கு இறங்கி வர, மகாலட்சுமிக்கு பின்னாலேயே வெங்கடாஜலபதியாக அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணுவும் பூமிக்கு இறங்கி வந்தாரு. எப்படி திருமலை திருப்பதியில கோயில் வாங்கினாரு அப்படின்னு விலாவரியாக வெங்கடாஜலபதியுடைய வரலாறை பார்க்கும்போது தெள்ள தெளிவா பிருகுமுனிவர் மகாவிஷ்ணுவுடைய மார்புல எட்டி உதைச்சதுனாலதான் இந்த அவதாரம் நடந்துச்சு அப்படின்னு நமக்கு புரிய வரும். ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா, கிருஷ்ணாவதாரத்துக்கு அப்புறமா மகாவிஷ்ணு கல்கி அவதாரம் எடுப்பார்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுக்கு இடைப்பட்ட நேரத்திலேயே இன்னொரு அவதாரமும் நடக்க போகுது அப்படின்னு மகாபாரதம் நடந்த காலகட்டத்திலேயே ரெண்டு இடங்கள்ல தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. ஒரு சமயத்துல கிருஷ்ணனுடைய தாயார் யசோதா தேவி ரொம்பவே வருத்தப்பட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ கிருஷ்ணனை பார்க்கறதுக்காக நாரத முனிவர் அந்த இடத்துல வந்திருக்காரு. யசோதை ஏன் வருத்தமா இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவங்க பதில் சொல்லாம இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே கிருஷ்ணனும் வர்றாரு. தன்னுடைய தாயார் யசோதையுடைய வருத்தத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு ஒரு கல்யாணம் செஞ்சு பார்க்கணும், அதுதான் என்னுடைய ஆசை, அதனால நீ சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கணும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாயார் கேட்கும்போது கிருஷ்ணர் அவங்களுக்கு ஒரு பதில் சொல்றாரு. எந்த பிறவியில நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு பொன் கேட்டு போய் முறைப்படி கல்யாணம் எனக்கு நடக்காது, நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில என்னோட கல்யாணம் நடக்கும், அதனால அடுத்த ஜென்மத்துல, இந்த ஜென்மத்துல நீங்க ஆசைப்பட்டு கேட்டுட்டீங்க, அதனால தாயாரே அடுத்த ஜென்மத்துல உங்களுக்கே நான் மகனாக வருவேன், அப்போ நீங்க இப்ப நினைக்கிற மாதிரி நீங்க எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு கிருஷ்ணர் ஒரு சமயத்துல வாக்கு கொடுத்திருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கு. அதே சமயத்துல கிருஷ்ணன் அர்ஜுனன் கிட்ட இந்த பூமியில கல்கி அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னால தான் ஒரு தடவை பிறந்து வருவேன், இங்க இருக்கக்கூடிய மக்களை பூரா கலியுடைய பிடியிலிருந்து காக்க வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. சோ இந்த ரெண்டு சம்பவங்கள்ல இருந்து கல்கி அவதாரத்துக்கு முன்னால மகாவிஷ்ணு இன்னொரு அவதாரம் எடுப்பாரு அப்படின்னு நமக்கு ஒரு லீடு மட்டும் கிடைக்குது. ஆனா அவதாரம் எப்படி நடந்துச்சு? ஒருவேளை இந்த அவதாரம் நடக்கிறதுக்கு கருவியாக பிருகு முனிவர் இருந்துட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டா, பிருகு முனிவர் உண்மையான கருவி இல்ல, உண்மையான கருவியே நாரத முனிவர் தான். அதாவது கிருஷ்ணாவதாரம் நடந்து முடிஞ்சு பல காலத்துக்கு அப்புறமா தான் எந்த வெங்கடாஜலபதியுடைய அவதாரமானது நடக்குது. மகாபாரதம் முடிஞ்சு கிருஷ்ணனுடைய மறைவுக்கு பின்னால கலியுகம் பிறந்துருது. இந்த உலகத்துல தர்மத்தை மதிச்சு நடக்கக்கூடிய மனிதர்களுடைய எண்ணிக்கையானது குறைஞ்சுக்கிட்டே போகுது. இப்படியே போச்சுன்னா கல்கி அவதாரம் வர்றதுக்கு இன்னும் எத்தனையோ காலம் இருக்கு. ஆனா அது வரைக்கும் இப்படியே மக்களுடைய மனங்கள் எல்லாம் கெட்டு போய்கிட்டே இருந்துச்சு.
எல்லாருடைய மனசுக்குள்ளையும் களி வந்து புகுந்துட்டான்னா இந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்க கூட முடியலையே அப்படின்னு நாரத முனிவர் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனாலும் கிருஷ்ணர் மகாபாரத காலத்துல சொன்ன மாதிரி எப்ப பிறப்பாரு எப்ப பிறப்பாருன்னு சொல்லிட்டு நாரத முனிவர் காத்து கிடந்துகிட்டே இருக்காரு. எப்பத்தான் அவதாரம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாரதர் தன்னுடைய தகப்பனாரான பிரம்மதேவரை நோக்கி போறாரு. பிரம்மதேவர்கிட்ட போய் மகாவிஷ்ணு மறுபடியும் எப்போ அவதாரம் எடுப்பாரு அப்படின்னு கேட்க போகும்போது பிரம்மதேவரும் நாரத முனிவர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கைலாய மலைக்கு போய் சேர்றாங்க. கைலாய மலையில சிவபெருமான் முன்னால வச்சு இவங்க எல்லாரும் கூடி பேசும்போது எல்லா தேவர்களும் அந்த இடத்துல கூடிடுறாங்க. எல்லா பூதகணங்களும் கந்தர்வர்களும் எல்லாரும் கைலாய மலையில கூடியிருக்கும் போது அப்போ மகாவிஷ்ணுவுடைய அந்த அவதாரம் நடக்கணும் அப்படின்னு சொன்னா அதை நாரதரால தான் சாதிக்க முடியும் அப்படின்னு எல்லாரும் பேசி முடிவு பண்றாங்க. நாரதர் கலகம் நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படியாக நாரதரை கலகம் மூட்டி தான் மகாவிஷ்ணுவை மறுபடியும் பிறக்க வைக்க முடியும் அப்படின்னு நம்புனாங்க. ஆனா நாரதர் போய் எப்படி கலகம் பண்ணினா மகாவிஷ்ணு பிறப்பாரு அப்படின்னு பார்க்கும்போது பிருகு முனிவர் மகாவிஷ்ணுவுடைய அந்த அவதாரம் நடக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருப்பாரு அப்படிங்கிற விஷயத்த இந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் முன்னாலேயே தெரிஞ்சுக்கிட்டு பிருகு முனிவரை வச்சு மகாவிஷ்ணுவை எப்படி பூமிக்கு இறக்குறது அப்படின்னு ஒரு திட்டத்தை தீட்டி அந்த திட்டத்தை நடத்துறதுக்காகத்தான் நாரத முனிவர் சரியாக கணக்கு பண்ணி பிருகு முனிவரை தூண்டிவிட்டு மும்மூர்த்திகள்ல யாரு பொறுமசாலின்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி அவரை இந்த மூணு லோகங்களுக்கும் பிரம்மலோகமா இருக்கட்டும், கைலாசமா இருக்கட்டும், வைகுண்டமா இருக்கட்டும் அத்தனை இடத்துக்கு அனுப்பி வச்சு அவர் வந்து சேரக்கூடிய நேரத்துல பிரம்மனும் அவரை உதாசீனப்படுத்துற மாதிரி உதாசீனப்படுத்துறாரு. கைலாசத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானும் மகாவிஷ்ணு இறங்கி போகணுமே அப்படின்னு அவருமே கோபக்கார முனிவரா இருக்கக்கூடிய பிருகு முனிவரை உதாசீனப்படுத்துறாரு. கடைசியாக வைகுண்டத்துக்கு போகும்போது மகாவிஷ்ணு பூமிக்கு இறங்கி வரக்கூடிய அந்த ஒரு விஷயமானது நடக்கிறதுக்கு பிருகு முனிவர் அவருடைய மாறு மேல எட்டி உதைக்கிறது காரணமா அமைஞ்சிருச்சு. இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரும். பிருகு முனிவர்னு சொல்றவர் ஒரு நல்ல முனிவர். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட போய் ஐயா முனிவரே, உங்களால தான் மகாவிஷ்ணு பூமிக்கு இறங்கி வரணும் அப்படின்னு முன்கூட்டியே தேவர்கள் நாங்க எல்லாரும் கணிச்சு வச்சுட்டோம். அதனால மகாவிஷ்ணுவை போய் நீங்க ஏதாவது வேண்டி விரும்பி இந்த பூமிக்கு கூட்டு வந்துருங்களேன் அப்படின்னு சொல்ல முடியாதான்னு சொல்லி பார்த்தா, இந்த பிருகு முனிவர் இருக்காரே, இவர் கோபக்கார முனிவர், இவர்கிட்ட போய் நேரடியா நீங்க தான் மகாவிஷ்ணுவுடைய அடுத்த அவதாரத்துக்கு காரணமா இருப்பீங்க, பூமிக்கு அவரை இறங்கி வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னா பிருகு முனிவர் இதனாலேயே கோவிச்சுக்கிட்டு ஏதாவது சாபத்தை போட்டுட்டு அந்த வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்க ஆரம்பிச்சிருவாரு. அதனால காரியம் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவரை கொஞ்சம் ஏத்தி விட்டு வைகுண்டத்துக்கு போய் இந்த அத்தனை விஷயங்களை நடத்த வச்சு கடைசியாக மகாவிஷ்ணுவை வெங்கடாஜலபதி அவதாரம் எடுக்க வைக்கிறதுக்கு பிருகு முனிவரை ஒரு காயாக நகட்டி அதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் நாரதர் தான். அப்படி வெங்கடாஜலபதி அவதாரம் எடுத்ததுக்கு அப்புறமா யசோதா தேவிக்கு மகாபாரத காலகட்டத்தில் ஒரு சத்தியம் பண்ணார் பார்த்தீங்களா, உன்னுடைய மகனாக நான் பிறப்பேன், அடுத்த ஜென்மத்தில் எனக்கு நல்ல முறையில் நீ கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு. அதே மாதிரி யசோதை மறுபிறவியில வகுலா தேவியாக பிறந்து வருவாங்க. அவங்களுடைய மகனாகவே நம்முடைய வெங்கடாஜலபதி வளர்ந்து வருவாரு. இந்த தாயார் வகுலா தேவியே போய் பொண்ணு கேட்டு தன்னுடைய மகனாக இருக்கக்கூடிய இந்த வெங்கடாஜலபதிக்கு, இந்த ஸ்ரீனிவாசனுக்கு அலர்மேல் மங்கை தாயாரை கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க அப்படின்னு அவருடைய வரலாறு போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.